அந்த மாதிரி தான் இருக்கு, ஒண்ணுமே இல்லை. இது இதுதான் அந்த அண்ணன் வச்சுக்கோ. கவனி கவனி, ஏன் உத்து உத்து பார்க்க. இதான் அந்த அண்ணன். இந்த அண்ணன் ரொம்ப சோர்ந்து போயிட்டான். நித்திய ஜீவன் கிடைக்காதா எனக்கு? நான் சின்ன பிள்ளையில இருந்து கற்பனை கை கொண்டிருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்காதா, ஐயோ அப்படின்னு சொல்லி வாடி வதங்கி போயிட்டான். ரொம்ப முடியாத, ஐயோ எனக்கு கிடைக்காத, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு போறான். அப்போ ஐஸ்வர்யவான்கள் வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்துச்சு. உடனே ஏசப்பா சொன்னாரு, அதாவது பிரவேசிக்கலாம், ஆனா ஒட்டகம் இருக்குல்ல, ஒட்டகம் வந்து ஊசி காதுல நுழைய முடியுமா? ஏ ஒட்டகம் எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? ஒட்டகம் வந்து ஊசியின் காதுல நுழைஞ்சா எப்படி இருக்கும்? நுழைய முடியுமா? அந்த மாதிரிதான். ஆனாலும் மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். அப்ப இவன் ஃபீல் பண்ணா, நம்ம ஒரு பட்ட மரம், நமக்கு இன்னும் ஒரு வாழ்க்கை கிடைக்காது, நம்ம எப்படி எல்லாத்துக்கும் வித்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுட்டே இருந்தான். ஆனா ஏசப்பா சொன்னாரு, மனுஷனால் இது கூடாதுதான், ஆனா யாரால கூடும்? தேவனால கூடும். அப்ப இவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, என் வாழ்க்கை வந்து இப்ப காமிச்சல இத மாதிரி ஒரு பட்ட மரம் மாதிரி இருந்தாலும் ஏசப்பா கண்டிப்பா என் வாழ்க்கைய செழிப்பா மாத்துவார். இந்த மாதிரி பணம் இருக்கு, பொருள் இருக்கு, அப்ப செழிப்பு இல்லையா? பணமும் பொருளும் மட்டும் செழிப்பு கிடையாது. ஏசப்பாவுடைய கிருபை, இரக்கம், ரட்சிப்பு, வல்லமை, அபிஷேகம், அவருடைய அன்பு, இதுதான் செழிப்பு. யாருக்கெல்லாம் அது வேணும்? யாருக்கெல்லாம் வேணும்? ஏசப்பாவுடைய அன்பு. அதுக்கப்புறம் அவன் துக்கமா போனாலும் இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களா, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சில காரியம் நடக்க கூடாதபடிக்கு, அதாவது நீங்க நினைச்சுப்பீங்க, எனக்கெல்லாம் இவ்வளவு பெரிய காரியம் நடக்குமா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஊசியின் காதுக்குள்ள ஒட்டகத்தை நுழைய பண்ணா எப்படி? அப்படிதான் எனக்கும். ஏன்னா எங்க வீட்டுல ரொம்ப கஷ்டம், ஏழைங்க நாங்க, எங்க அம்மா அப்பாலாம் பாவம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா உங்க வாழ்க்கையும் ஏசப்பா துளிர்விட வைக்க வல்லவர். எப்படி அப்படின்னா, இப்படி பார்க்க அழகா இருக்கா? ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு? மொட்டையா ஒண்ணு இல்லாம சும்மா தான் இருந்துச்சு. ஆனா இப்ப பாருங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குல்ல? இத மாதிரி நம்ம லைஃபும். நோ, பட்டு போயிட்டேன், இனி துளிர் விடுவேனா? என்னுடைய பலவீனம் மாறுமா? எங்க வீட்டுல எங்க வீட்டுக்கு சந்தோஷமா இருப்பாங்களா? எங்க வீட்டு கடன் பிரச்சனை தீருமா? கொஸ்டின் மார்க் கூட நீ வந்திருப்ப. ஆனா இது ஒரு சிம்பிளான ஒரு மேஜிக். இதுல உனக்கு இவ்வளவு ஹாப்பியா இருக்குன்னா, ரியலா உன் வாழ்க்கையில நடத்தக்கூடிய இயேசு நம்ம கூட இருக்கிறாரு. கண்டிப்பா உங்க பட்ட வாழ்க்கைய நல்ல பசுமையான வாழ்க்கையா மாத்துவார். எத்தனை பேர் நம்புறீங்க? நம்பினாங்கன்னா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம். நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. கை தட்டுறீங்களா? சரி. தே மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். எல்லாரும் சொல்லுங்க, சவுண்டா சொல்லுங்கம்மா.
வயிறு வலிக்கட்டு சொல்லுங்க. மனுஷரால் கூடாதது இயேசுவால் கூடும். யாரெல்லாம் நம்பிக்கையோடு சொன்னீங்க? நம்பிக்கையோடு சொன்னவங்களா ரெண்டு கை தூக்குங்க பார்க்கலாம். Very good, very good, very good. ஆ, மறுபடியும் சொல்லுங்க. தேவனால் கூடும். நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். லயன்ஸ்லாம். ஆ, நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்னல, ஒரு ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ரெண்டு காரியம் உங்களுக்கு நடக்க போகுது. ஒண்ணு, நீங்க கேட்டு அறிக்கை பண்ணது நடக்க போகுது. இன்னொன்னு, நீங்க நம்பிக்கை இல்லாம இருந்த காரியத்தை ஆண்டவர் நம்பிக்கையோடு நடத்தி வைக்க போகிறார். முழங்கால் போடுங்க, முழங்கால் போடு, முழங்கால் போடு, முழங்கால் போட்டு இப்ப ஜெபம் பண்ணிட்டு நம்ம எல்லாருக்கும் ஜூஸ் ரெடியா இருக்கு. ஆஹ் நம்ம ஜூஸ் குடிக்க போறோம். எல்லாரும் நேரம் முழங்கால் போடுங்க பார்க்கலாம். சோத்திர ஏசப்பா, சோத்திர சோத்திர சோத்திரன்னு சொல்லுவோம். நல்லா அறிக்கை பண்ணுங்க. பாய்ஸ் முழங்கால் போடணும்னா டக்குன்னு போடணும். போட்டுட்டு ஆண்டவரை நோக்கி கத்தி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிடணும். நல்லா சோத்திர சோத்திரம் சொல்லு. சோத்திர ஏசப்பா, சோத்திர ஏசப்பா, சோத்திர ஏசப்பா, எங்களுக்கு இந்த அற்புதம் செய்யுங்க ஏசப்பா. எல்லாம் சொல்லுங்க, அற்புதம் செய்யுங்க ஏசப்பா, எங்க வாழ்க்கை துளிர் விடட்டும். சின்ன பிள்ளைகளே நீங்க சோர்ந்து போயிருப்பீங்க. சிலர் சின்ன பிள்ளைங்களே சிலருக்கு கேட்டதெல்லாம் கிடைக்காது. இதெல்லாம் எனக்கு எங்க நடக்க போகுதுன்னு சந்தேகத்தோடு இருப்பீங்க. ஆனா துளிர் விட செய்ய போகிறார் ஆண்டவர். உங்க வாழ்க்கையை துளிர் விடப்பட போகிறார் ஏசப்பா. அதுக்குதான் உலகத்துக்கு வந்தாரு, அதுக்கு தானே தன் ரத்தத்தை சிந்தினாரு. ஏசப்பா உயிரை கொடுத்ததே எதுக்கு தெரியுமா? நம்ம எல்லாம் பட்ட மரமா அழிஞ்சு போக கூடாது, ஒரு துளிர் விட்டு புது வாழ்க்கைக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிதான் ஏசப்பா அந்த உலகத்துக்கு வந்து தன் உயிரே கொடுத்தாரு. உயிரை கொடுத்த ஆண்டவர் உன் வாழ்க்கையை துளிர்விட செய்ய மாட்டாரா? உனக்காக சிலுவையில தொங்கின இயேசு கிறிஸ்து, உனக்காக ரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்து உனக்கு இறங்க செய்யாம இருப்பாரா?